வேலன் சீரியலில் இப்போ அட்டகாசமான அருமையான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ஏன்னா கொஞ்சம் பேச வந்து முட்டிட்டா இருக்கும். நம்ம வேலன் மாட்டுக்கு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க, என்னடா அது இப்போதைக்கு நடக்கிறதெல்லாம் நமக்கு சாதகமாக வந்து நடக்குது, இனிமேட்டு நமக்கு அப்படி தான் நடக்கணுங்கிற மாதிரி திங்க் பண்ணிகிட்டு இருக்கிறப்ப ஜானகி அம்மா வந்து நக்லா வந்து அந்த இடத்துல தர்மலிங்கம், ரஞ்சித்து, வேதநாயகி மூணு பேர் இருக்காங்க. அவங்கள பார்த்து நக்லா பார்த்து சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. பாத்தியாடா தம்பி, இத்தனை நாளாக வந்து அவள் நம்மளை பார்த்து வந்து ஓடிக்கிட்டு இருந்தா, ஆனால் இப்போ என்ன நடக்குதுன்னு புரிஞ்சுக்கிட்டியா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னக்கா அவெல்லாம் ஒருத்தின்னு சொல்லிட்டு இங்கே வந்து இப்படியெல்லாம் பேசிகிட்டு இருக்கேன், நிச்சயம் அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை, நம்ம எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், அப்படியெல்லாம் இல்லைடா, என்னையே பத்திரமா அமுச்சு வைக்கணும்னு சொல்லி அவெல்லாம் திட்டம்லாம் போட்டிருக்கா, அதனால் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக தாண்டா இருக்கணும் அப்படின்னு சொல்லும்போது, மாமா அவங்க எப்படி இருந்தாலும் இந்த கல்யாணத்தை வந்து நிப்பாட்டிட்டா ஜானகி பெரிய பிரச்சனையாயிடும் மாமா, இனிமேட் நம்ம என்ன செய்ய போகிறோம், அதனால தான் எனக்கு வந்து கவலையாக இருக்குங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏய் நான் பார்த்துக்கிறேன்டா, நிச்சயம் வந்து அது மாதிரிலாம் எதுவுமே நடக்காது அப்படின்னு சொல்லி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல தர்மலிங்கம், ரஞ்சித்தும் வேதநாயகியும் அப்படி தான் யோசிக்கிறாங்க. அப்போன்னு பார்த்து நம்ம வள்ளி வந்து வராங்க. அம்மா என்னம்மா நினச்சிட்டு இருக்க, இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுறதுக்கு எதுவும் திட்டம் எதுவும் போட்டிருக்கியா அப்படின்னு சொல்லி வள்ளி வந்து கேட்குறாங்க. என்னம்மா நான் ஏம்மா அப்படியெல்லாம் வந்து திட்டம் போட போகிறேன், நிச்சயம் அப்படியெல்லாம் எதுவுமே இல்லைங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து அம்மா உண்மையாக தானே சொல்கிறேன், எனக்காக எதுவும் சொல்லலைல்ல, தயவு செஞ்சு எதுவும் திட்டம் போட்டுறாதம்மா, உன்னை இந்த கல்யாணத்துக்கு அப்புறமேட்டுக்கு வீட்டுக்கே கூட்டிகிட்டு போயிடணும் தான் நான் வந்து யோசிக்கிறேம்மா, நீ எப்படி இருந்தாலும் வந்து நான் சொல்கிறத கேட்பேன்னு நான் நம்புகிறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிடா நீ சொல்கிறல்ல, நான் எந்த விதமான திட்டமும் இது வரைக்கும் போடலை, தயவு செஞ்சு புரிஞ்சுக்கம்மா, உன்னையும் அப்பாவையும் நான் சேர்த்து வைக்கணும் தாம்மா நான் ஆசைப்பட்றேன், நீங்கள் நிம்மதியாக இருக்கணுமா, அதெல்லாம் இருக்கட்டும்மா, என் வாழ்க்கை வந்து முடிஞ்சது முடிஞ்சதாகவே இருக்கட்டும், இனிமேட்டு வாழ போகிற வாழ்க்கை ஒன்றோடுதுமா, நீ தான் நல்லபடியாக வந்து பார்த்துக்கணுமா, எந்த விதத்துலையும் நீ கஷ்டமே பற்றக்கூடாது, நான் பட்ட கஷ்டத்தை எதுவுமே நீ படக்கூடாதுமா, அதுக்கு தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன்னு ரத்னவேல் பாண்டியன் வந்து வந்துடுறாங்க அந்த இடத்துல. என்னம்மா இவகிட்ட போய் பேசிகிட்டு இருக்க, அம்மா தானப்பா, ஏன்பா இப்படியெல்லாம் வந்து பேசுகிறீங்க அப்படின்னு சொன்னோன்னே வந்து கடுப்பாயிட்டாங்க நம்ம ரத்னவேல் பாண்டியன். இவ கிட்ட நீ பேசினாலே அவ்வளோதான், பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வரும், நீ ஏதோ அந்த கல்யாணத்தை பார்க்கணும்னு சொல்லியிருக்க, அதனால இவ வந்து இங்கே இருக்கா, மற்றபடி இவகிட்டலாம் வந்து பேசணும்னு அவசியம் இல்லை, தேவையும் இல்லை, நம்ம மாட்டுக்கும் போகலான்னு சொல்லி கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போயிட்டே இருக்காங்க. தம்பி நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும்டா, வள்ளிக்கிட்ட வந்து பேசிக்கிட்டு இருக்கா, வள்ளி வந்து இது வரைக்கும் வந்து ரஞ்சித்தை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு தெளிவாக வந்திருக்கா, ஆனால் யாரையும் நம்ப முடியாது அக்கா, நான் பார்த்துக்கிறேன்க்கா, நிச்சயம் என்னை மீறி எதுவும் வந்து நடக்காதுங்கிற மாதிரி யோசிக்கும்போது வேலன்ட்ட வந்து பேசலான்னு சொல்லிட்டு அப்படியே வந்து போகிறாங்க அந்த இடத்துல.
வேலன் முன்னாடி வந்து நிற்கிறாங்க. என்ன செய்யணுன்னே தெரியாமல் இருக்காங்க நம்ம வேலன். என்னடா தீவிரமாக வந்து யோசிக்கிற மாதிரி தெரியுதே, நீ யோசிக்கிறத பார்த்தாலே ஏதாவது ஒரு இது பிரச்சனை இழுத்து விட்டுருவியோ? மேடம் என்ன மேடம் இப்படியெல்லாம் பேசுகிறீங்க, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை மேடம். நான் ஏன் மேடம் வந்து பிரச்சனையெல்லாம் இழுக்க போகிறேன், நிச்சயம் இல்லைங்கிற மாதிரி சொல்லி சமாளிக்கிறாங்க. டேய் நீ யோசிக்கிறத பார்த்தாலே எனக்கு தெரிஞ்சு போச்சுடா, ஏதோ வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்க போகிறேன்னு. உன் மேலே இப்போ வரைக்கும் எல்லாரும் நம்பிக்கையோடு இருக்காங்க, நீ ஏதாவது பர்ஃபார்ம் பண்ணி மாற்றிக்காத உன் பேரை அப்படின்னு சொல்லும்போது, சரி மேடம் நீங்கள் சொல்லிட்டீங்களே, நீங்கள் சொன்னால் எல்லாமே வந்து கரெக்டாக இருக்கும் மேடம் அப்படின்னு சொல்லி காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. டேய் என்னடா உண்மையில் எதுவும் திட்டம்லாம் போடலைல்ல? என்ன மேடம் சொல்கிறீங்க, என்ன நம்ப மாட்டீங்களா? நான் ஐயா வரலைங்கிற ஒரே காரணத்துக்காக தான் நான் வந்து ரேணுகா கழுத்தில் தாலி வந்து கட்டவே இல்லை, தயவு செஞ்சு அதை புரிஞ்சுக்கங்க, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து போகிறாங்க. நம்ம வள்ளி இதெல்லாம் கேட்டு முடித்தோன்னே, மேடம் நான் சொன்னதெல்லாம் நம்பிடுவாங்க, எந்த பிரச்சனையும் இல்லைன்னொன்னே ஜானகி அம்மாவுக்கு இந்த கல்யாணத்தை எப்படி நிப்பாட்டணும்னு சுத்தமாக வந்து தெரியவே இல்லை. உடனே முத்தையாட்ட வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. பையன் எதுவும் திட்டம் போட்டு வச்சுருப்பானா அப்படின்னு சொல்லி ஜானகி முத்தையாவும் ரொம்ப சுவாரஸ்யமாக வந்து பேசுகிறாங்க. நிச்சயம் என் பையன் திட்டம் போட்டு வச்சுருப்பான் ஜானகி அம்மா, இந்த வாழ்க்கை நீங்கள் அமைச்சு கொடுத்தது, அதனால் தர்மலிங்கம் வந்தாலும் சரி, வேதநாயகி வந்தாலும் இல்லை கார்த்தியை வந்து தடுத்தாலும் நம்ம எப்போதும் வந்து யோசிக்கிறது தான் யோசிக்க முடியும். வள்ளி கழுத்தில் தாலி கட்ட வேலன் வந்து புத்திசாலித்தனமாக திட்டம் போட்டிருக்கான். அதுக்கு முன்னோட்டமாக தான் ரேணுகாக்கும் வேலனுக்கும் நடக்க வேண்டிய கல்யாணத்தை சதி செஞ்சு நிப்பாட்டிட்டான். உங்களுக்கு புரியுதுல்ல? ஓகே, ஆனால் ரத்னவேல் முன்னாடி வந்து அவனால் திட்டம் போட்டு இதெல்லாம் நிறைவேற்ற முடியுமா, அதுதான் நான் கொஞ்சம் யோசிக்கிறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இதை கேட்டோன்னு வந்து பேரதிர்ச்சியாக பட்டமாக வராங்க. அந்த இடத்துல ஜானகி அம்மா, எல்லாமே நல்ல விதமாக நடந்தால் சந்தோஷம்தான், ஆனால் நம்ம நினச்சதுக்கு நேர் மாறாக நடந்துருச்சுன்னா ரொம்ப கஷ்டம் தானே, நிச்சயம் அப்படியெல்லாம் நடக்காதுமா, நம்பிக்கையோடு இருங்க அப்படின்னு சொல்லும்போது ரேணுகா வந்து வள்ளியை பார்க்கலான்னு வராங்க அவங்க ரூமுக்கு. எனக்கு ஒரு சந்தேகம், உங்ககிட்ட கேட்டு போகலான் தான் வந்திருக்கேன். நிச்சயம் வேலன் வந்து என் கழுத்தில் தாலி கட்ட துளி கூட விருப்பம் இல்லாமல் இருக்கான், அது எனக்கு நல்லாவே தெரியும். ஆனால் உங்களோட முடிவு என்ன? நீங்கள் வேலனை லவ் பண்ணீங்க, இந்த விஷயம் எல்லாமே எனக்கு தெரியும். ஆனால் இப்போ நீங்கள் எந்த விதமான நிலைமையில் இருக்கீங்க? எங்கள் குடும்பத்தை வந்து அசிங்கப்படுத்திட மாட்டீங்களே அப்படின்னு சொல்லி ரேணுகா வந்து கேட்குறாங்க. என்னம்மா நீ இப்படி கேட்குற? இப்போ கூட நான் உன் வீட்டுக்காரர்கிட்ட தான் வந்து பேசிட்டு வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து எதோ சொல்லி சமாளிச்சுக்கிட்டு இருக்காங்க நம்ம வள்ளி. புரிஞ்சிக்கம்மா, சரிங்க நீங்கள் எவ்வளோ சொல்கிறீங்க, அதனால் நான் நம்புகிறேன். நீங்கள் ரஞ்சித்தை கல்யாணம் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டீங்களா அப்படின்னு சொல்லும்போது, ஆமாம்மா எங்கள் அப்பா அவர் தானே வந்து மாப்பிள்ளையாக வந்து செலக்ட் பண்ணியிருக்காங்க, அப்படி இருக்கும்போது நான் பார்த்துக்கலாமா, எந்த விதமான பிரச்சனையும் வராது.
வேலன் வந்து எப்படி நான் ஆணித்தனமாக நம்புகிறேனோ என் மேலே வந்து அவனுக்கு துளி கூட வந்து விருப்பமே இல்லை. அது என்னால் புரிஞ்சிக்க முடியுது. நாளடைவில் நான் வந்து வேலனை மாற்றிடுவேன். ஆனால் நீங்கள் வேலனை வந்து மறந்துட்டீங்கன்னு சொல்கிற விஷயத்த என்னால் ஏற்றுக்கவே முடியல, நம்பவும் முடியல. நான் நம்பணுன்னா நீங்கள் சத்தியம் பண்ணி தரணும் அப்படின்னு சொன்னோன்னு வந்து உனக்கும் வேலனுக்கும் கண்டிப்பாக கல்யாணம் நடக்கும், நான் நடத்தி வைக்கிறேன்னு சொல்லி ரேணுகா கையில் வந்து வள்ளி வந்து சத்தியம் வந்து பண்ணுறாங்க. முத்தையா ஒரு பக்கம் வந்து வேலன்ட்ட வந்து பேசுகிறாங்க. தம்பி ஏதாவது திட்டம் போட்டு வச்சியாப்பா, ஜானகி அம்மா வந்து ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நினச்சதெல்லாம் நிறைவேறும்பா, நிச்சயம் அது நம்ம கையில் தான் இருக்குது, நீ எதுக்கும் கவலைப்படாதப்பா, பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. நீ சொல்கிறதெல்லாம் புரிஞ்சுக்க முடியுது, ஆனால் நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், தர்மலிங்கம் கடைசியில் என்ன வேணாலும் திட்டம் போடுவான் அப்படின்னு சொல்லி முத்தையா வந்து பேசிகிட்டு இருக்காங்க. சரிப்பா நம்ம கொஞ்சம் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் இவங்க வந்து ரெண்டு பேரும் வந்து சுவாரஸ்யமாக வந்து பேசும்போது ரேணுகாவும் வேதநாயகியும் வந்து யோசிக்கிறாங்க. நிச்சயம் ஜானகி வந்து ஏதாவது ஒரு விளையாட்டு விளையாடி மனசையே மாற்றிடுவா வள்ளி மனசை. ஜானகியும் வள்ளியும் இன்னொரு வாட்டி சந்தித்து பேசக்கூடாது, அப்படி பேசி மனசை மாற்றிட்டானா உன் கல்யாணம் நடக்கிறது கஷ்டம். என்னங்க சொல்கிறீங்க? ஆமாம், உன் கல்யாணம் நல்லபடியாக வந்து ஃபஸ்ட்டு முகூர்த்தத்தில் நடந்திருந்தா வள்ளிக்கும் ரஞ்சித்துக்கும் கல்யாணம் பண்ணி வச்சுருக்கலாம். ஆனால் இப்போ வேலன் வந்து தந்திரமான முறையில் எப்படி செஞ்சால் இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட முடியும் நல்லா தெரிஞ்சிருந்து அவன் ப்ளே பண்ணியிருக்கான். இப்போ நமக்கு கடைசி நேரம் வரைக்கும் என்ன நடக்க போகுதுங்கிற மாதிரி நம்ம உட்காந்துக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால எதுவுமே நிரந்தரமாக வந்து நடக்கணும்னா நடந்தால் மட்டும்தான் உண்டுங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிக்கிறாங்க. ஒரு பக்கம் வந்து சரி அதுக்கு ஒரு வழி என்கிட்ட ஐடியா இருக்குன்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் திட்டம் போட்டுக்கிட்டு இருக்காங்க. ஜானகி அம்மா வந்து ஒரு இடத்துலேருந்து வராங்க. அவங்கள வந்து டிஷும் டிஷும் பண்ணி அப்படியே ஒரு இடத்துல வந்து உட்கார வச்சு கட்டி போட்டு வச்சுருக்காங்க போல இருக்கு. தம்பி வாடா உன்கிட்ட கொஞ்சம் பேசணுன்னொன்னே அப்படியே வந்து எங்கக்கா இருக்க, மேலே ஏறி ரைட்டில் திரும்பி லெஃப்டில் வாடான்னொன்னே ஒரு ரூம் தெரியுது, அங்கே தான் இருக்கியாக்கா? ஆமாம்ப்பா அங்கே தான் இருக்கேன்னொன்னே அந்த இடத்துக்கு வந்து வேக வேகமாக வராங்க. வந்தோன்னே வந்து ரூம் கதவை வந்து திறந்து பார்க்குறாங்க. அக்கா சூப்பர்க்கா, நானே ஏதாவது ஒரு திட்டம் போடணுன்னு தான் நினச்சேன், நீ இப்படி பண்ணிட்டியா, சூப்பர். தம்பி ஜானகி இங்கே தான் இருக்கணும், கல்யாணம் முடியிற வரைக்கும் ஜானகி இங்கே இருந்தால் மட்டும்தான் நம்ம நினச்சது கொஞ்சமாவது நிறைவேற்ற முடியும், வள்ளி மனசை யாராலையும் மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. சரிக்கா நீ சொல்லிட்டல்ல, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம், எந்த விதத்துலையும் கவலை இல்லைக்கா அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்காங்க. இவ முன்னாடி போல் இல்லைடா, ரத்தனவேலியே வந்து எதிர்த்து பேசி கல்யாணத்தையே வந்து திசை திருப்புற அளவுக்கு இவளால் முடியும். அதனால தான் நான் இன்னொரு வாட்டி சொல்கிறேன் தம்பி, இவகிட்ட நான் தோற்று போயிடுவேன்னு நினச்சி கவலைப்படலை, ஆனால் இவகிட்ட நான் தோற்று போகக்கூடாதுன்னு நினச்சி யோசிச்சுட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. சரிக்கா நான் பார்த்துக்கிறேன்க்கா, நீ வந்து ஜாக்கிரதையாக இருக்கிறதும் ரொம்ப நல்லது தான் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. தர்மலிங்கம் வெயிட் பண்ணி பார்ப்போம்.